நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விஷ்ணு பகவானோட அவதாரங்களில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்த அவதாரம்னா அது krishna அவதாரம் மட்டும்தான். குறிப்பா பெண்களுக்கு விருப்பமானவர், அதர்மத்தை அழிக்க பிறந்தவர், அரக்கர்களை வதம் செய்வதோடு மட்டுமின்றி அன்பெனும் காதலுக்கு அடையாளமாகவும் ஆண் பெண் நட்பிற்கு சிறந்த உதாரணமாகவும் குறும்புகளின் மன்னனாகவும் மகாபாரதம் என்னும் மாபெரும் காவியத்தை படைத்து அர்ஜுனனுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் பகவத்கீதை அருள செய்தவர். அப்படிப்பட்ட கிருஷ்ணர் பிறந்த தினத்தை தான் ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி. துவாபர யுகத்தில் இருந்து இன்று கலியுகம் வரை ஒவ்வொரு வீட்டிலும் கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடிட்டு வரோம். கிருஷ்ணர் செய்த ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய மகா ரகசியம் ஒளிந்திருக்கும். அப்படி கிருஷ்ணர் லீலைகளோட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு கிருஷ்ணரை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீராமர் அவதாரத்தை ராமாயணம் என்னும் இதிகாசத்திலும், கிருஷ்ணர் அவதாரத்தை மகாபாரதம் என்னும் தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய இதிகாசத்திலும் இந்த உலகம் கொண்டாடுது. கிருஷ்ணர் தன்னோட வாழ்நாள் முழுவதும் பல்வேறு இன்னல்கள், சவால்களை சந்தித்திருக்காரு. ஆம், தேவகியின் கர்ப்பத்தில் பிறப்பதற்கு முன்பே அவருடைய தாய்மாமன் கம்சன் கிருஷ்ணரை கொல்ல துடித்துக் கொண்டிருந்தான். நள்ளிரவு நேரத்தில் சிறையில் பிறந்த கண்ணன் தாயை பிரிந்து கோகுலத்தில் அனைவரின் செல்ல பிள்ளையாக வளர்ந்து பல அற்புத லீலைகளை நிகழ்த்தியிருக்காரு. கம்சன் என்கின்ற அரக்கனை அழிக்கதான் விஷ்ணு கிருஷ்ணரா அவதாரம் எடுத்தாருன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்போ கம்சன் அரக்கனா இருந்தா எப்படி கிருஷ்ணரை பெற்றெடுத்த அம்மா தேவகி மனித இனத்தை சேர்ந்தவங்களா என்கின்ற சந்தேகம் வரும். கம்சன் பிறக்கும் போது சாதாரண மனிதராகவும் தன்னோட சகோதரி தேவகி மேல பாசம் நிறைந்த அண்ணனாக இருந்திருக்காரு. தன்னுடைய தங்கை தேவகிய வசுதேவருக்கு கம்சன் திருமணம் செய்து வைத்திருக்காரு. திருமணம் முடிந்த பிறகு கம்சன் வசுதேவரையும் தேவகியும் ஒரு தேரில் தானே ஒரு தேரோட்டியாக அழைத்து கொண்டு போயிருக்காரு. அப்போது வனத்தில் அசரீதி மூலமா உன்னோட தங்கைக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தை மூலமா தான் உனக்கு அழிவு நேர போகுதுன்னு அசரீதி சொல்லியிருக்கு. சாதாரண மனிதராகவும் பாசக்கார அண்ணனாகவும் இருந்த கம்சனுக்கு நாரதர் வந்து போன ஜென்மத்தில் நீ காலநேமி என்கின்ற அசுரனா பிறந்ததுனால அப்போ விஷ்ணு பகவான் அநியாயமாக உன்னை வதம் செய்தாரு, இந்த ஜென்மத்திலேயும் உன்னை கொல்ல போறாருன்னு சொல்லியிருக்காரு. அந்த நிமிஷத்துல இருந்துதான் கம்சனுக்கு தன்னோட அசுர தன்மையும் அசுர சக்தியும் கிடைத்திருக்கு. உடனே வசுதேவரையும் தேவகியையும் சிறையில் அடைத்திருக்காரு. தன்னோட மருமகன் கூட பார்க்காம தேவகிக்கு பிறக்கும் எல்லா குழந்தையும் கொடூரமா கொலை செய்து வந்திருக்காரு. அப்போ எட்டாவது குழந்தையா கிருஷ்ணர் பிறந்ததும் விஷ்ணு பகவான் உதவியோட கோகுலத்தில் தன்னோட நண்பன் நந்தகோபருக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு பதிலா கிருஷ்ணரை மாற்றி வைத்துட்டு வந்திருக்காரு. கம்சன் எட்டாவது குழந்தை பெண் குழந்தையா என்ற சந்தேகத்துடனே சுவற்றில் அடித்து கொல்ல முயற்சி செய்யும் போது, அட முட்டாள் அசுரனே, உன்னை கொல்ல பிறந்த குழந்தை யசோதையிடம் கோகுலத்தில் வளர்கிறான், உனக்கு அழிவு நிச்சயம் என்று சொல்லி அந்த பெண் குழந்தை பகவதி அம்மனா தோன்றி மறைந்து சென்று இருக்காங்க.
இப்போ கம்சனோட முன்ஜென்மத்தை பற்றி பார்க்கலாம். கம்சன் முன்ஜென்மத்தில் காலநேமி என்ற அசுரனா பிறந்திருக்காரு. இந்த காலநேமி இரண்டு விதமான கதைகள் சொல்லப்படுது. அதில் ஒன்று, சந்திரதேவன் குரு பகவான் பிரகஸ்பதியோட மனைவிய கடத்திட்டு போன போது ஏற்பட்ட யுத்தத்தில் சந்திரனுக்கு ஆதரவா அசுரர்களும் அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் உதவி செய்து இருக்காங்க. குரு பகவான் பக்கம் சிவபெருமான், விஷ்ணு பகவான் மற்றும் எல்லா தேவர்களும் உதவி செய்து மிகப்பெரிய ஒரு யுத்தமே நடந்திருக்கு. அப்போ விஷ்ணு பகவான் காலநேமி என்கின்ற அரக்கனை போர்ல வதம் செய்து இருக்காரு. அதனால விஷ்ணு பகவானையும் மற்ற உயிரினங்களையும் பழி வாங்குவதற்காக கம்சனா பிறந்தாருன்னு ஒரு கதையில சொல்லப்படுது. மற்றொரு கதையின்படி ராமாயண காலத்துல காலநேமி என்கின்ற அசுரனா பிறந்திருக்காரு. இந்திரஜித்துக்கும் லக்ஷ்மணனுக்கும் நடந்த யுத்தத்தில் இந்திரஜித் விட்ட அஸ்திரத்தில் மூச்சையாகி உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது வைத்தியர் ஒருவர் சஞ்சீவி மூலிகை இருந்தால்தான் சரி செய்ய முடியும் என்று சொன்னதும் அனுமான் உடனே பிரம்மாண்டமான உருவம் எடுத்து இமயமலை நோக்கி பறந்து சென்று இருக்காரு. அப்போ இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட இந்திரஜித் காலநேமி என்ற அசுரனை அனுப்பி அனுமான இமயமலையிலே வதம் செய்துன்னு சொல்லியிருக்காரு. அனுமானுக்கும் காலநேமிக்கும் நடந்த யுத்தத்தில் அனுமான் காலநேமிய வதம் செய்திருக்காரு. அடுத்த ஜென்மத்தில் கம்சனா பிறந்து இருக்காருன்னு சொல்லப்பட்டு இருக்கு. தன்னை அழிக்க பிறந்த குழந்தைய வதம் செய்ய பல்வேறு அரக்கர்களை அனுப்பியிருப்பாரு. அதுல பூதகி என்ற அரக்கியை அனுப்பி கிருஷ்ணரை வதம் செய்ய சொல்வாரு. ஆனா கிருஷ்ணர் அந்த சிறு வயதிலேயே அந்த அரக்கிய அடையாளம் தெரிந்து கொண்டு பூதகிய வதம் செய்திருவாரு. அடுத்ததா பூதகியோட மரணத்தை கேள்விப்பட்ட கம்சன் சகாசூர என்ற அரக்கனை அனுப்பியிருப்பாரு. அந்த அரக்கன் மிகப்பெரிய வண்டி போல வேடமிட்டு கோகுலத்துக்கு போவாரு. கிருஷ்ணருக்கு மூணு மாதங்கள் ஆகியிருக்கும். அந்த நிகழ்ச்சியை கொண்டாட நந்தகோபரும் யசோதாவும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருப்பாங்க. கிருஷ்ணரின் நீண்ட ஆயுளுக்காக சில புனித சடங்குகளை செய்து கொண்டு இருக்கும் போது அந்த நேரத்தில் மரவண்டியின் அடியில் படுத்திருந்த குழந்தை கிருஷ்ணரை பற்றி யசோதா கவனிக்காம இருந்திருப்பாங்க. அந்த அரக்கன் கிருஷ்ணர் மேல் வண்டியை ஏற்றி நசுக்கி கொள்ள நினைப்பாரு. ஆனால் பசி எடுத்த கிருஷ்ணர் அந்த நேரத்தில் அழத் தொடங்குவாரு. கிருஷ்ணரை யசோதா கண்டுக்காம இருந்ததனால கிருஷ்ணர் அந்த வண்டியோட சக்கரத்தை ரெண்டா உடைத்திடுவாரு. மிகப்பெரிய சத்தத்தோட வண்டி உடைந்து விழும். குழந்தை கிருஷ்ணர் அழுதுட்டு இருந்ததை பார்த்த யசோதா உடனடியா கிருஷ்ணரை தூக்கி கட்டிப்பிடித்து பாலூட்ட தொடங்குவாங்க. இப்படி கம்சன் கிருஷ்ணரை வதம் செய்வதற்காக பல அரக்கர்களையும் அரக்கிகளையும் கோகுலத்தை நோக்கியும் கிருஷ்ணரை நோக்கியும் அனுப்பி கொண்டே இருந்தாரு. பிருந்தாவனத்தில் குறும்புக்கார கண்ணன் வெண்ணெயை திருடி தயிர் பானையை உடைத்து கோபியர்களுடன் விளையாடிட்டு இருப்பாரு. கண்ணனோட குறும்புகளை தாங்காத யசோதா கண்ணனை ஒரு மர உரல்ல கட்டி வைத்திடுவாங்க. மர உரலில் கட்டப்பட்டு இருந்த கிருஷ்ணர் தன் கண்ணு முன்னாடி இருந்த இரண்டு அர்ஜுன மரங்களை கவனிப்பாரு. இந்த இரண்டு அர்ஜுன மரங்களும் தேவர்களான நலன் குவரனும் மணிக்கிரவனும் தேவர்களின் பொக்கிஷதாரனும் சிவபெருமானின் பெரும் பக்தனுமான குபேரனின் இரண்டு மகன்கள் தான் இந்த இரண்டு பேரும். நாரதர் அளித்த சாபத்தினால் இந்த இரண்டு தேவர்களும் இரட்டை அர்ஜுன மரங்கள் என்று பெயர் பெற்ற மரங்களாக மாறி நந்த மகாராஜா அரண்மனையில் முற்றத்தில் வளர்ந்திருப்பாங்க.
ஸ்ரீ கிருஷ்ணரால தான் உங்கள் சாபம் நீங்கும் என்று கூறிய நாரதர் மகரிஷியின் வார்த்தைகளை அவர்களுக்கு நினைவு கூற கிருஷ்ணர் அந்த இரண்டு மரங்களின் இடைவெளியில் புகுந்து சென்ற போது அந்த மரங்கள் இடையே உரல்கள் சிக்கிக்கொள்ளும். அப்போது கிருஷ்ணர் அந்த உரலை மிக பலமாக இழுப்பாரு. அப்போது அந்த இரண்டு மரங்களும் வேரோடு சாய்ந்து அந்த மரங்களில் இருந்து நலகுவரனும் மணிக்கிரவன் என்ற இரண்டு அழகான தேவர்களும் சாப விமோச்சனம் பெறுவார்கள். குழந்தையாக பிறந்த போதே தன்னை அழிக்க வந்த அரக்கர்களையும் கொன்ற கண்ணன் பல லீலைகளையும் செய்து குறும்புக்கார கண்ணனாக வலம் வருவாரு. மதுராவிற்கு வந்து தன்னோட தாய் மாமனான கம்சனையும் வதம் செய்துவாரு. கிருஷ்ணரின் பிறப்பு அசுர வதத்திற்காக நிகழ்ந்தது கிடையாது. போர்க்களத்தில் பகவத்கீதையை போதித்து மண்ணுலக மக்களை ரட்சிக்க வந்தவராய் இன்றைக்கும் பல வீடுகளில் குட்டி கண்ணனாக வலம் வந்துட்டு தான் இருக்காரு பகவான் கிருஷ்ணர். நம்ம வீட்லயும் கிருஷ்ணரின் பாதங்கள் பட வேண்டும் என்பதற்காக கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகையா ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு தான் வந்துட்டு இருக்கும். தமிழ் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் உதித்த போது அஷ்டமி திதி நாளில் நடு இரவில் கிருஷ்ணர் பிறந்தாரு. ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடிட்டு வரும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆவணி பத்தாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுது. இந்த தினத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு கிருஷ்ணருக்கு பிடித்த வெண்ணெய் உள்ளிட்ட பலகாரங்கள் செய்துக்கலாம். எதனால அப்படின்னா, கிருஷ்ணர் கோகுலத்தில் கோபியர்களுடன் விளையாடிட்டு இருக்கும் போது கோபியர் வீடுகளில் வெண்ணெய் திருடி தின்பது வழக்கம். அதனால் தான் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடும் மக்கள் வெண்ணெய் வைத்து பூஜை செய்து வழிபட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புத தினத்தில் கிருஷ்ணரையே நினைத்து உண்ணாவிரதம் இருந்து அவர் புகழ் பாடும் பக்தி பாடல்களை பாடி வழிபடுவது இன்னும் சிறப்பானதா கருதப்படுது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு கிருஷ்ணர் என்று சொன்னாலே நினைவுக்கு வருவது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்ல கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கொண்டாடுவீங்கன்னு சொல்லுங்க. உங்களால நாங்களும் மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு கிருஷ்ணர் என்று சொன்னாலே விஜய் டிவி மகாபாரதத்தில் வரும் கிருஷ்ணரின் புன்னகை தான் நினைவுக்கு வரும். அந்த அளவுக்கு கிருஷ்ணர் என்று சொன்னாலே அவர் முகம் நினைவுக்கு வர அளவுக்கு கிருஷ்ணராகவே வாழ்ந்து காமிச்சிருப்பாரு. கிருஷ்ணர் அருள் இருந்தாலே பார்க்கிறது எல்லாம் கிருஷ்ணரா தெரிவாங்க. இது போல பல ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N Nation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நன்றி, வணக்கம்.